ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணியிலான அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்கலாம். அப்போது நீங்க மிஸ் பண்ணாமல் அதை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. எனவே இறுதி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களது நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களோட ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதி கீழே இருக்கு இல்லையா, அதுல வந்து நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்கள் அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்க விருப்பப்பட்டா கூட அந்த லிங்க்ல நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள் நீங்க முக்கியமாக கடைபிடிச்சீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் சிறப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. மேலும் இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி மிகச்சிறப்பாக இறைவனுடைய அருளை நீங்கள் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலிருந்து சந்திர பகவான் மாலை 3:46 பிறகு 2ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் 4ஆம் இடத்தில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களோட வளர்ச்சி வந்து அபார வளர்ச்சியாக இருக்கும். உங்களது தொழில் அனைத்திலும் உங்களுக்கு சிறப்பான நல்ல வளர்ச்சிகள் காத்திருக்குங்க. வருமானங்கள் மிக மிக திருப்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. அதிர்ஷ்டங்கள் பல்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரம் சிறக்கும். வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியுங்க. பெரிய லெவல்ல இன்னைக்கு பிசினஸ் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. சிலருக்கு வந்து வெளிநாடு தொடர்பான வியாபாரம் கூட சிறப்பாக கைகூடும். உங்களுக்கு வியாபாரத்தை வெளிநாடு தொடர்பான எக்ஸ்போர்ட் பிசினஸாக மாற்றக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கு. பலமிக்கவர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு தேவையான காரிய வெற்றிகளை கிடைக்க கண்டிப்பாக உதவி செய்வாங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் வருங்க பிசினஸ்ல. சுலபமாக உங்களது காரியங்களை நீங்கள் முடித்து முன்னேற்றமே பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
இப்பொழுது புதிதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்க கூட நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அல்லது பிஸ்னஸில் புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணணும்னு யோசிச்சுட்டு வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபியூச்சருக்காக நீங்கள் பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி முயற்சிகளை வந்து இந்த தினம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளில் நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடாது. மேலும் உங்கள் நடத்தையிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக நடத்தையுடன் நீங்கள் செயல்படாவிட்டால், கொஞ்சம் டீசெண்டாக நடக்கலைன்னா அப்படின்னா கண்டிப்பாக மன அமைதி கெட்டுடும் நண்பர்களே. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலர் வந்து இன்னைக்கு கணிக்க முடியாத அளவுக்கு, கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு கொஞ்சம் சிக்கலான நிலையில் தான் இருப்பார்கள். எனவே காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்து விடுவது நல்லது. முக்கியமான பிசினஸ்ல சம்பந்தமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா யாராவது நெருக்கடி கொடுத்தாங்கன்னா அந்த நெருக்கடிக்கு பணிஞ்சு நீங்க எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நீங்களாக யோசித்து நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தி உழைங்க. கண்டிப்பா சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு சில பேர் வந்து உங்க கூட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்க பக்கத்து வீடு, அண்டை வீடு போன்றோர் உங்களுடன் சின்ன சின்ன வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனையாகாமல் இருக்க நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரம் வேலைகளோட ஒத்துழைப்போடு இன்னைக்கு சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் நிறைந்த நாளாகவே அமைது. கால்நடை சம்பந்தமான பிசினஸ் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் இப்பொழுது இருக்குங்க நண்பர்களே. மனசுல இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு எல்லாரும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக நமது புதிய வீடியோக்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பார்த்துட்டு தினமும் நம்ம வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்க்கலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமது வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அது உங்களுக்கு இரண்டாவது பெனிஃபிட்டுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 3 இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் வழியில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. சொந்த பந்தங்களாக இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்க ஃபேமிலியில ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹாப்பியான சுச்சுவேஷன்ஸ் அமையுங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு கால்நடைகள் யாராவது வச்சிருந்தது அது தொடர்பான பணிகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுதுங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. உங்க பேச்சுக்கு வந்து கண்டிப்பா உங்க அலுவலக பணிகள்ல மதிப்பு இருக்குங்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்க கருத்துக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல புத்துணர்ச்சி கிடைக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய கவலைகள்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு உங்களுடைய கீழே வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா யாருமே வந்து லைக் பட்டன் அழுத்த விட மாட்டேன்றீங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பட்டன் அழுத்தாம அப்படியே போயிடுறீங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க லைக் பட்டன் அழுத்துறது கண்டிப்பா எங்களுக்கு உதவிகரமா இருக்கும் நண்பர்களே. எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பட்டன் அழுத்தாம போயிடாதீங்க. மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க. எப்பொழுதுமே உங்களது கருத்துக்களுக்கு நான் மேக்ஸிமம் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள். மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணிவிட்டா அவர்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். இல்லைங்க என் கடகராசி நண்பர்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லைங்க நீங்க சொல்லலாம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் மற்ற ராசிகள் பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அந்த லிங்க் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு விருப்பமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.